Mutton Chinthamani செய்கிறதுக்கு 1/2 கிலோ மட்டன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, 10 வரமிளகாயை விதை எடுத்து கீறி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறலாம். சிந்தாமணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். வெங்காயம் வதங்கிருச்சு. 1/2 கிலோ மட்டனை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை. மட்டன்லேருந்து தண்ணியாக வந்துருச்சு. மட்டன் வேகிறது கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். குக்கரை மூடி வச்சு 6 விசில் வச்சுக்கிறணும். குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தண்ணியை வற்ற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வத்திடுச்சு. Mutton Chinthamani ரெடி ஆயிடுச்சு.